இங்கிருந்து முந்நூறு மீட்டர் தான் வேலம்மாள் ஸ்கூலு. எல்லாத்துக்கும் நடுவில் இன்னைக்கு ஒரு சின்ன அழகான வீடு பார்க்க வந்திருக்கிறோம். இந்த வீட்டுக்கு, இந்த பட்ஜெட்டுக்கு, இந்த லேண்டுக்கு இது பெருசு. கிச்சனு ரொம்ப பெருசா இருக்கு. Bedroom with balcony. மேலே பைபாஸ் தெரியுது பாருங்க. Land approved, building approved. பத்து லட்ச ரூபா போதும் இருந்தால் உங்களுக்கு இந்த வீடு சொந்தம் சார். கேஸ் பையருக்கு கண்டிப்பா மேற்கொண்டு நெகோசியேஷன் இருக்குது. இப்போ நம்ம பார்க்கறது நேராக பார்த்தீங்கன்னாக்கா சூரப்பட்டு பிரிட்ஜு லெஃப்டில் கட் பண்ணால் விநாயகபுரம் பஸ் ஸ்டாண்டு. வேலம்மாள் ஸ்கூலுக்கு அப்படியே பேக் சைடில் இருக்கிறோம். இங்கிருந்து முந்நூறு மீட்டர் தான் வேலம்மாள் ஸ்கூலு. நேராக போனால் சூரப்பட்டு மெயின் ரோடு, லெஃப்ட் போனால் அம்பத்தூர் கள்ளிக்குப்பம். ஸோ எல்லாத்துக்கும் நடுவில் இன்னைக்கு ஒரு சின்ன அழகான வீடு பார்க்க வந்திருக்கிறோம். பட்ஜெட் வீடு. வீட்டான வந்தாச்சு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. காம் லொக்கேஷன், எல்லாம் பெரிய பெரிய வீடாக தான் இருக்குது. இதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடு. உள்ளுக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். உங்களுக்கு தேர்ட்டி ஃபீட் ரோடு, தெற்கு பார்த்த மாதிரி வீடு. சின்ன இடத்துலயே அழகாக அவங்க கட்டிருக்கிறாங்க. Three B H K metro water connection இருக்குது. இங்கே பாருங்க, கேம்பர் இருக்குது. ஸோ இது தண்ணீர் மழைநீர் வடிகால் கொடுத்துருக்குறாங்க. அங்கே இருக்குது பாருங்க. இது மேலே வந்து அப்படி மேலே ஏறி போகலாம் வாங்க. இது வந்து போரு, வாட்டர் டேங்க். உங்களுக்கு ட்ரைனேஜுக்கு வந்து வெளியே கொடுத்துட்றாங்க. பார்க்கிங் ஏரியா நீங்கள் சின்ன காரணம்னா நிறுத்திக்கலாம், இல்லையா நீங்கள் வந்து மூணு பைக் நிறுத்திக்கலாம் தாராளமாக. இது வந்து வாங்க உள்ளுக்குள்ளே போய் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ வந்து ஹாலு, இந்த பக்கம் கிச்சனு, அதுவும் ஸ்பேசியஸாக இருக்குது. ஹாலும் பெருசாக இருக்குது. இந்த வீட்டுக்கு, இந்த பட்ஜெட்டுக்கு, இந்த லேண்டுக்கு இதுவும் பெருசு. பதினஞ்சுக்கு நாற்பது சைஸ் அழகாக இருக்குது. இது அட்டாச் பாத்ரூமு. இங்கே பெட்ரூம் பாருங்க வாங்க. இங்கே பாருங்க, பெட்ரூம்லேயே உங்களுக்கு வென்டிலேஷனுக்கு அழகாக வந்து உங்களுக்கு சின்னதாக கொடுத்துருக்குறாங்க. யூசபிள் ஏரியா பின்னாடி தெரியுது உங்களுக்கு. லாஃப்ட்டு, அங்கே ஒரு ஜன்னல், யூபிவிசி ஜன்னல். இது வந்து உங்களுக்கு பாத்ரூம் நல்லா பெருசாக இருக்குது. கிச்சனு ரொம்ப பெருசாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. கிச்சனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விண்டோ லாஃப்ட் நல்லா உயரமாக கொடுத்துருக்குறாங்க. கீழே கப்போர்ட்லாம் வச்சு அழகாக க்ளோஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ஃபிட்டிங்ஸ்லாம், கிச்சன் ஃபிட்டிங்ஸ்லாம் எல்லாமே குவாலிட்டியாக தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்க்கும்போது தெரியும், ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இங்கே வந்து ஒரு விண்டோ, யூபிவிசி விண்டோ வந்து வித்து வந்து உங்களுக்கு கிரில்லோட கொடுத்துருக்காங்க, சேஃப்டி கிரில்லோட கொடுத்துருக்காங்க. இப்போ மேலே போக போகிறோம். இங்கே பாருங்க, இங்கே வந்து உங்களுக்கு யூசபிள் ஏரியா. மேலே வந்து உங்களுக்கு ஸ்டீல் படிக்கட்டு தான், ஃப்ளோர் டைல்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னாக்கா மேலே எல்லாம் ஸ்பேசியஸாக இருக்குது. உண்மை ஒன்றா பார்க்கலாம். உங்களுக்கு வந்து டபுள் பெட்ரூமு, மேலே ஒரு சின்ன ஹால். ஸோ இங்கே வந்து யூஸ் பண்ணிக்கலாம், லிவிங் ஹால் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். Bedroom with balcony. இந்த சைஸுக்கு இவ்வளோ பெரிய பெட்ரூம் கொடுத்து மேலே லாஃப்ட் கொடுத்து இங்கே வந்து அட்டாச் பாத்ரூமு, இது வந்து பால்கனி. மெயின் ரோடு இருக்கக்கூடிய வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ரிச்சாக இருக்குது ஏரியா. பெரிய பெட்ரூம் தான். வாங்க, பிவிசி விண்டோ, மேலே பார்த்தீங்கன்னாக்கா லாஃப்ட்டு, பெரிய பாத்ரூமு. கீழே என்ன சைஸ் இருக்கோ அதே மாதிரி தான். மொத்தம் மூணு பாத்ரூம் இருக்கு. மேலே வாங்க, இப்போ மேலே போகலாம். மேலே இப்போ ஹெட்ரூமில் இருக்கிறோம் பாருங்க. மேலே ஹெட்ரூம்லேயே உங்களுக்கு வந்து அழகாக வந்து சீலிங் தான் கொடுத்துருக்காங்க, கான்கிரீட் தான் கொடுத்துருக்காங்க. கூலிங் டைல்ஸ் தான் போட்டு நல்லா இருக்கு. இது பூரா usable area. Velammal school, Velammal matriculation school. மேலே பைபாஸ் தெரியுது பாருங்க.
ஸோ சூரப்பட்டு அப்படி போனால் டோல்கேட் அந்த பக்கமாக இப்படி போனால் ரைட்டில். ஸோ நல்லா மெயின் ஏரியாவில் தான் இருக்கிறோம் நம்ம. கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா ஆயிரத்தி முந்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா வந்துருக்குது. லேண்ட் அப்ரூவ்டு, பில்டிங் அப்ரூவ்டு. உங்களுக்கு லோனுக்கும் சப்போர்ட் பண்ணுவாங்க. கையில் ஒரு இருபது லட்ச ரூபா இருக்குப்பா, எனக்கு வந்து லோன் போட்டு கொடுங்கப்பானா அதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. நீங்கள் எலிஜிபிளாக இருக்கணும், உங்கள் ப்ரொஃபைல் சூப்பராக இருக்கணும், நல்லா ரீபேயிங் கெப்பாசிட்டி இருக்கணும். அந்த மாதிரி ஆட்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கூலிங் டைல்ஸ் பாருங்கள். ஆஸ்பர் வாஸ்து பிரகாரம் எல்லாமே பக்காவாக இருக்குது சார். பத்து லட்ச ரூபா போ இருந்தால் உங்களுக்கு இந்த வீடு சொந்தம் சார். கையில் பத்து லட்ச ரூபா இருக்குதா, நீங்கள் லோனுக்கு எலிஜிபிளா, இந்த வீடு உங்களுக்கு சொந்தமாக வாங்கிக்கலாம். இதெல்லாம் வந்து இப்போ ஃபைனலாக வந்து அவங்க ஆல்மோஸ்ட் வந்து நெகோசியேஷன் பண்ணி எயிட்டி ஃபைவ்லாம் சொல்லி இப்போ எயிட்டி டூக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. கேஸ் பையருக்கு கண்டிப்பாக மேற்கொண்டு நெகோசியேஷன் இருக்குது. ஸ்லைட்லி நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள், வந்து பாருங்கள். நம்ம வீடு real estate இருந்து நான் உங்களாப்பு.